வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள். தனுசு rasi. தனுசு rasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான குரு என்னமோ ஆறாம் வீட்டில் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் பார்வை சிறப்பு. அவர் பார்வையால் தொழிலில் எந்த ஒரு தொல்லையும் வராது. அதுக்குன்னு உயர்வு வருமானு கேட்காதீங்க, ஆனால் தொல்லை வராது. அப்புறம் அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா நிம்மதியாக படுத்தேன்னா தூங்கினேன்னா தூங்கிடலாம். ரெண்டாம் வீட்டை பார்த்தீங்கன்னா தன வரவு, தொழிலையும் தொல்லை இல்லை, தன வரவும் சீராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை தான். ஆறாம் வீட்டிற்குடைய சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போது ஏற்கனவே கொஞ்சம் கடன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன்காரன் தொல்லை உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் இது வரும்லாம் சொல்ல மாட்டேன். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில் கொஞ்சம் மிடில் ஏஜ் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வழக்கமாக சொல்கிற முட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் இருக்கும். எல்லாம் நேகிங் இஷ்யூன்னு பேர். இதெல்லாம் ஒரு சீரியஸ் இஷ்யூ இல்லை, ஆனால் நேகிங் இஷ்யூ, கவனமாகத்தான் செயல்படணும். தனவரவை பொறுத்தவரையும் கூடுதலும் இல்லை, குறைவும் இல்லை. அப்போ உங்களுடைய தேவைகள் தேவைகளை அதிகப்படுத்தினா கடன் வாங்கணும், தேவைகளை அளவோடு வச்சா கடன் வாங்க வேண்டாம். இவ்வளோதான் சூட்சமம். அப்போது பெரிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் நான் எதுவும் சொல்லலை. இருந்தால் கூட சில பேருக்கு ஹிருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை அதிகமாக எக்ஸர்ஷன் வேண்டாம். என்ன காரணம்? ஐந்தாம் இடத்திற்குடைய செவ்வாய் எட்டாம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால் குறிப்பாக ஹார்ட் எயில்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை பார்த்து உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இருக்கிறது அப்படியே போயிட்டுருக்கு. பெரிய உயர்வும் இல்லை, தாழ்வும் இல்லை, இப்படி தான் இருக்குது. ஆனால் வரும் காலம் உங்களுக்கு பெரிய உயர்வு. அதை பற்றி தான் பேசுகிறேன். ஏன்னா நிறையா பிளானட்ஸ் மாறுறாங்க, பெரிய அளவு உங்களுக்கு உயர்வுகள் வருது. அது என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட பலனை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டிசம்பரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள்னு எதுவும் இல்லை. ஓரளவுக்கு சீராகவும் நிதானமாகவும் அதை எதிர்கொள்ள முடியும். நல்ல மாதம் தான் சொல்லுவேன். I wish you all a very happy happy prosperous new year. Happy two thousand twenty five. இது ஏகப்பட்ட புதிய ஹோப்ஸு, பு புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்கள் அனைத்து நேயர்கள் வாழ்க்கையிலும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், srirangam ravi. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம்.
அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.